அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் முன்னால் இடைக்காடன். இன்றைய எனது தலைப்பு இன்றைய எனது தலைப்பு இருட்டடிப்பு செய்யப்படும் எமது அவலங்கள். எமது அவலங்கள். உண்மையின்படி நாளுக்கு நாள் பார்த்தால் இப்போ ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு உலகளாவிய ரீதியிலே அண்மையிலே அமெரிக்காவிலே டொனால்ட் ட்ரம்ப் ஆட்சியிலே வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புது புது செய்திகளை சொல்லி கொண்டிருக்கிறார். அது நாளைக்கு என்ன நடக்குமோன்ற எண்ணத்தில் உலக மக்கள் அனைவருமே நடுங்கி கொண்டிருக்கிறார்கள். அதே மாதிரி அண்மையிலே இலங்கையில் ஏற்பட்ட அரசாங்க ஆட்சி ஜேவிபி என்ற இடதுசாரி சிந்தனை கொண்ட ஒரு அனுரகுமார தன தர அனுரகுமார திசாயனாக்கினாலே ஜனாதிபதியாக போய்கொண்டிருக்கிறது. அரசாங்க ஆட்சிக்கு வந்தோடனே பல திட்டங்களும் முன்மொழிந்தார். அதில் எங்களுக்கு சாதகமான பல திட்டங்கள் இருந்தது. எங்களுக்குன்னு சொல்லிக்க தமிழ் மக்களுக்கு சாதகமான பல திட்டங்கள் இருந்தன. அந்த நோக்கிலே நாட்டு எல்லாருக்கும் தெரியும், நாடு அதள பாதாளத்தில் பொருளாதார ரீதியிலே அதள பாதாளத்தில் போய்கொண்டிருந்தது. அந்த நாட்டை முன்னேற்றுவதற்கு பல திட்டங்களை முன்னெடுத்து வருகின்றார். இந்தியாவுக்கு போனார், இந்தியா உதவிக்கரத்தை பெற்றார், உதவிகளை பெற்றார், முதலீடுகளை பெற்றார். சைனா சீனாவுக்கு போய் பெற்றார். இப்போது மத்திய கிழக்கு நாட்டில் போய் நிற்கிறார். நல்லது நல்லது நல்ல திட்டங்களை யார் செய்தாலும் யார் ஊற்றினாலும் அரிசியாகட்டும், நல்ல அலுவல் நடக்கட்டும், அதுதான் எங்களோட நோக்கம். ரைட். இப்போ ஏன் இன்றைய இன்றைய பொழுதில் பார்த்தால் சமூக ஊடகங்களில் மயிலிட்டி என்ற இடத்துல வடபகுதியின் வலிகாமம் வடக்கு பிரதேசம் மயிலிட்டி என்ற பிரதேசத்தில் தொண்ணூறாம் ஆண்டு அனைவருமே அங்கு குடியிருந்த தமிழ் மக்கள் அனைவருமே அந்த அங்கத்திய போர்க்கால சூழ்நிலை காலம் அனைவருமே உடம்பெயர்ந்து வன்னிக்கும் அங்காலையெல்லாம் போய் சேர்ந்தார்கள். அப்போ அந்த நிலைமை அத்தனையும் வந்து அரசாங்கத்தின் நடவடிக்கைக்கு கீழே உயர் பாதுகாப்பு வலயம் என்ற பேரை வச்சு அதில் முழுக்க முழுக்க இராணுவமும் படைகளும் முப்படைகளும் தான் அங்கே நிலை கொண்டிருந்தார்கள். அந்த நிலங்களை அந்த அந்த வீடுகளை அங்கத்திய தோட்டங்களை எல்லாம் அவர்கள் இன்னமும் செய்யலாம், தோட்டம் செய்யலாம், அதெல்லாம் தானே அந்த வீட்டில் இருந்து கொண்டு மலிவா வாழ்க்கை அனுபவிக்க என்ன செய்யலாம். நிலத்தை ஆக்கிரமித்து தங்க அந்த அங்கேயே குடியிருந்த இராணுவத்திலே உள்ளவர்கள் எல்லாம் தொண்ணூற்றி ஒன்பது வீதம் புத்தர் பௌத்த சமயத்தவர்கள் தானே. அப்போ அவர்களுக்கு நாங்கள் அந்த விகாரையை கட்டுவோம் யாரும் கண்டில்லை. உண்மையாக விகாரையை கட்டணும், விகாரைக்குரிய நிலத்தில் கட்டலாம், அல்லது அரச காணியில் கட்டலாம். இது தனியாற்று காணியை யார் வந்து எங்களை கேட்கறது என்ற எண்ணத்திலே அதிலே தங்கப்பாட்டிலே ஒரு விகாரையை கட்டி அது இன்றைக்கு பூதாகரமான பிரச்சனையாக வந்து நிற்கிறது. இன்றைக்கு நிலங்களெல்லாம் உங்கள் நிலங்கள் உங்களுக்கு தாண்ட அரசாங்கம் கூறினாலும் அங்கே போய் சில சில இடங்கள் விடுவிக்கப்படுறோம். அங்கே போனால் கூட அங்கே விகாரை முளைச்சி நிற்கிறது பெரிய புதினமாக. அதுதான் மக்களுக்கு பெரிய பிரச்சனை. இதையெல்லாம் உண்மையின்படி யார் யாரெல்லாம் ஒரு புத்த பௌத்த இந்த நாட்டிலே பௌத்தராக இருந்தார்களோ அவர்களுக்கு அது தெரியப்படுத்தவில்லை. இப்படி நாங்கள் தமிழ் மக்கள் இந்த நிலத்தில் தான் அடாத்தாக பலாத்காரமாக அந்த விகாரை கட்டி கொண்டு மக்களுக்கு தெரியாது, சிங்கள மக்களுக்கு தெரியாது. அவர்கள் அப்படி ஒன்று நினைக்கவும் இல்லை. இதெல்லாம் மறைக்கப்பட்ட இருட்டடிப்பு செய்யப்பட்ட சங்கதிகள் இதுகள். இதுகளால் தான் இந்த பிரச்சனை உருவாகின்றது. அதாவது பெரும்பான்மையினம் சிறுபான்மையினத்தை தங்களுக்கு சமனாக நடத்தவில்லை. பேரளவில் உங்களுக்கு எல்லா உரிமையும் கிடைக்கிறது. தமிழ் மொழி கூட அரசாங்க ச அங்கீகாரம் உள்ள என்று சொன்னால் கூட நடைமுறையிலே அது அல்ல, அப்படி அல்ல. அதான் யதார்த்தம் இன்றைக்கு. அதை வெளியில் கூட சொல்லலை. எங்களை ரெண்டாந்தர பிரச்சையாளாகவோ மூன்றாந்தர பிரச்சையாளாக பாவிச்சு கொண்டிருக்கிறபடியால் மக்கள் மத்தியிலே ஒரு பாகுபாட எண்ணத்தை அரசாங்க பெரும்பான்மையினம் காலத்துக்கு காலம் செய்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு அன்றை போட்ட விதை இன்றைக்கு பெரிய மரமாக முளைச்சி மக்கள் மத்தியில் பெரிய ஒரு குரோத மனப்பான்மையை கூட வளர்ந்து கொண்டு தான் வந்து நிற்கின்றது. அது அந்த காலம் துவங்கினது, இன்றைக்கு இந்த அளவில் வந்து நிற்கிது. இது வந்து என்னோட நான் என்னுடைய சொந்த அனுபவம், அதைத்தான் நான் சொல்ல வரேன். நான் என்னுடைய கடந்து வந்த காலங்கண்டு யாழ்ப்பாணத்திலே இருந்து கொழும்புக்கு நான் வேலைக்கு போனேன். நான் நியமனம் கிடைத்து கொழும்புக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு எழுபத்தி ரெண்டுலே எனக்கு நியமனம் கிடைத்து எழுபத்தி நாலில் கொழும்பு போய் எழுபத்தி ஆறாம் அங்கே போய் வேலை செய்து கொண்டிருந்தேன். எங்கே என்றால் கொழும்பிலே நேரம் பிட்டியாவிலே மலேரியா தடை இயக்கம் என்ற கந்தூரில் வேலை செய்து கொண்டிருந்தேன். எங்களுக்கு என்ன புதுசாக கொஞ்சம் ஆரம்பத்திலே கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. என்னத்துக்கு கஷ்டம்? வேலை செய்கிற கஷ்டம் எல்லாம் மொழி பிரச்சனையால். எனக்கு முழுக்க தமிழ் தமிழில் படித்தது. அப்போ ஆங்கிலம் ஆங்கிலம் ஓரளவுக்கு தெரியும். ஆனால் அங்கே முழுக்க முழுக்க சிங்களத்தில் நான் செய்யணும். அப்போ சிங்களம் ஸ்டார்ட்டில் துவக்கத்தில் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. ஆனால் தமிழர்கள் எல்லாம் சிங்களம் படித்து பாஸ் பண்ணிட்டாம், கிரேட் த்ரீ எட்டாம் கொண்டு பாஸ் பண்ணி கொண்டு ஒரு சட்டம் இருந்து இருந்து பாஸ் பண்ணால் தான் எங்களுக்கு சம்பள உயர்ச்சி கிடைக்கும். ஒவ்வொரு வருஷமும் கிடைக்கின்ற சம்பள உயர்ச்சி நாங்கள் பாஸ் பண்ணால் தான் கிடைக்கும். அப்படி இருக்க இருந்து கொண்டு வந்தது. எனக்கு எழுபத்தி ஆறாம் ஆண்டு அங்கே ஆ அதே நேரத்தில் என்னுடைய ந என்னோட வேலை செய்த எங்களுக்கு நாங்கள் தமிழ் மக்களுக்கு நியமனம் கிடைச்ச மாதிரி கூடின பக்கத்தில் சிங்கள மக்களும் அங்கே நியமனம் கிடைச்சி அங்கே வந்திருந்தார். அதிலே என்ன என்ன போல என்னுடைய தேதியில் நியமனம் கிடைத்த ஒரு நண்பர், பெரும்பான்மையத்தை சேர்ந்த சிங்கள நண்பர் ஜெயத்திலகாண்டு அவரும் இருந்தார். காலப்போக்கிலே அவர் ஒரே தினத்திலே அவர்களுக்கும் எனக்கும் நியமனம் கிடைச்சபடியால் ரெண்டு பேருக்கும் ஒரே சம்பளம் தான். ஒவ்வொரு வருஷமும் ஒரு சம்பள ஏற்றம் இருக்கும் ஒவ்வொருத்தருக்கும். ஒரு பத்து ரூபா பதினஞ்சு ரூபா சம்பளத்தில் கூடும். எப்போதும் அதில் சம்பள பட்டியலில் பார்த்தால் ரெண்டு பேருக்கும் ஒரே சம்பளம் தான் இருக்கும். யாருக்கு? அந்த ஜெயத்திலாருக்கும் எனக்கும் உண்டாத்தான். ஆனால் ஒருவர் எழுபத்தி ஆறாம் ஆண்டு என்னுடைய சம்பளம் அவரை விட கொஞ்சம் குறைய, ஒரு பதினஞ்சு ரூபா குறைய இருந்தது. அப்போது அவர் என்ன பார்த்துருக்க, அப்போ பிறகு நான் ரெண்டு வருஷத்துக்கு பிறகு உள்ள சிங்களம் கதைப்பேன். அப்போ கேட்டார், கந்தவேல் மே சரிய ஓய் ஒயட்ட படி අඩුයි කියලා. ஏன் இந்த வருஷம் இந்த முறை உனக்கு சம்பளம் குறைய இருக்கண்டு? நான் சொன்னேன், ඔය සිංහලයි මම තෙමලයි ඒ නිසා තමයි. நீ சிங்களன் நான் தமிழ், அதுதான் அந்த காரணம் என்று. ஏக்கனம் அப்போ கேட்டார், ஏக்கனம் அப்படி என்றால் ඔය දන්නවද අපි සිංහල පාස් වෙන්න ඕන. ඔයාට ඒ ප්‍රශ්නේ නෑ. ඔයාට அந்த உங்களுக்கு அந்த பிரச்சனை இல்லை. நாங்கள் சிங்களம் பாஸ் பண்ணணும். ආ එහෙමද? ඒක මෙතෙක් මම දන්නේ නෑ. இதுவரையும் எனக்கு தெரியாதுன்னு சொன்னானோ. அப்போ ஒரு படித்த சிங்கள ஆளுக்கே இந்த நிலைமை என்றால் கீழே மற்ற கிராமப்புறத்தில் உள்ள சாதாரண சிங்கள மக்களுக்கெல்லாம் அவங்ககிட்ட பிரச்சனை தெரியாது, தெரியாமல் பாதுகாத்து கொண்டார்கள் என்று கூட சொல்லலாம். ஆனால் மற்றபடி எல்லாம் ஓகே, நல்லா தான் இருந்த அந்த பையனோட நல்ல சிநேகிதம். நான் ஊருக்கெல்லாம் போயிட்டு வரும்போது அவருக்கு சொல்லிவிடுவார்கள், கொட்டக்கிழங்கு ஏண்ட கொண்டு வா, பனம் கிழங்கு கொண்டு வா என்று சொல்லி சொல்வார்கள். நான் பனம் பணியாரம் கொண்டு போவேன், பனங்கிழங்கு கொண்டு போவேன். இப்படியெல்லாம் சந்தோஷமாக போய் கொண்டிருந்தது. ஆனால் காலத்துக்கு காலம் அந்த பிரச்சனையும் இருக்கு. அங்கே கொழும்பிலே இடைக்கிட நடக்கும் சண்டையால் பிரச்சனைகள் வந்தால் சிறுபான்மையினர் தான் தாக்கப்படுவார்கள். அவருடைய கடைகள் கொள்ளையடிக்கப்படும், மக்களை போட்டு அடித்து துன்புவார்கள், சில கொல்லிகள் அப்படி பல அப்படின்னு நடக்கும், இப்படியும் நடக்கும். ஆனால் நாளுக்கு நாள் இந்த பிரச்சனை கூடிக்கொண்டு வந்ததால் யாழ்ப்பாணத்திலிருந்து சில சிங்கள இராணுவம், அப்போது இயக்கம் இயக்கம் தமிழ் இயக்கங்கள் உருவாகி கொண்டு வரும் காலத்திலே ஏற்பட்ட ஒரு அசம்பாவிதம் காரணமாக அது தென்னிலங்கையிலும் பிரதி பிரதிபலித்தது. அவர்கள் அங்கே சுட்டவர்கள் இந்த அவருடைய உடலை இங்கே கொண்டு வந்தபோது இங்கே கொந்தளித்தார்கள். எழுபத்தேழாம் ஆண்டு அப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டது அங்கே. அப்போது அந்த பகுதியில் வேலை செய்த சிங்களவர்கள், சிங்கள நண்பர்கள் தமிழ் மக்களை தேடி தேடி அடித்தார்கள். எனக்கும் அடி விழுந்தது. அந்த மா அந்த அந்த எங்களோட கந்தூரிலே பின்னுக்கு வாகனம் திருத்துற திரு கராச்சி இருக்கும். அங்கே இருந்த ஒரு சிங்கள நண்பர் மெக்கானிக் ஒரு வில்லுத்தை எடுத்து கொண்டு வந்து வெளுத்து விட்டார். எனக்கும் அடி, அதிலே மயங்கி விழுந்தேன். நானும் என்னுடைய தலைமை உத்தியோகத்தில் இருந்தவர் தமிழால், அவருக்கும் அடி, அவரும் விழுந்தார். அப்படி அதை எங்களை பிறகு அவர்கள் பம்பலப்பட்டி சர்வதை மண்டபத்திலே ஒரு இது கல குடும்பம் முழுக்க நடக்க துவங்கிடுது இப்படியான கலவரம். அதில் கொண்டு முகாம் திறந்தார்கள். அதில் எங்களை போட்டு பிறகு நாலஞ்சு நாள் அங்கே இருக்க விட்டு பிறகு எங்களை பாதுகாப்புடன் யாழ்ப்பாணத்துக்கு அனுப்பி வச்சார்கள். அது வேறு கதை. அப்படி நடந்து முடிஞ்சுது. இப்படியெல்லாம் நடந்தோன்று இருக்க அவர் பிறகு கொஞ்ச காலத்தில் கூப்பிட்டார். இப்போல்லாம் நிலைமை வேறுங்க. நான் பிறகு போனேன், நான் பிறகு போனேன், என்ன தொழில் வேணும் தானே போனேன். நான் அதே திணைக்களத்தில் இல்லை, வேறு திணைக்களத்தில் வேலை செய்தேன். அப்படி வந்தேன். இது ஒரு பாகுபாடு. மக்கள் ஒன்றா வேலையாக கூட ஏற்பட்ட பாகுபாடால் பிரச்சனை கூடிக்கொண்டு வந்து நாளுக்காக கூடிக்கொண்டு வரைக்க உண்மையின்படி உண்மையின்படி இது மெல்ல மெல்ல பெருத்து கொண்டு போயதொழி இல்லை தீர்வை காணல அரசாங்கம் தீர்வை காண. அது மட்டும் இல்லை, தமிழ் மக்கள் பல்கலைக்கழகம் செல்ல வேணுமென்றால் எங்களுக்கு மார்க்ஸ் கூட போகணும். எங்களுக்கு எழுபத்தஞ்சு எடுத்தால் தான் நாங்கள் பல்கலைக்கழகம் போகலாம்.
சிங்கள மக்கள் ஐம்பது மார்க்ஸ் எடுத்தாலே போகக்கூடிய இருந்தது. அப்படியான பாகுபாடுகள் எல்லாம் தமிழ் மக்கள் மத்தியிலே இன்னும் அந்த கருத்து வேறு வேறுபாடை வேற்றுமையாக்கி இதெல்லாம் பலருக்கு தெரியாது. சிங்கள மக்களுக்கு பலருக்கு தெரியாமல் இருட்டடிப்பு செய்யப்பட்ட சங்கதிகள் இதுகள் தான் மெல்ல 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 வளர்ந்து ஒரு களையண்டது ஆரம்பத்தில் பிடுங்கிவிட்டால் பிரச்சனை இல்லை. அதை பிறகு வளர்ந்தால் அழிக்கிற வேலை கஷ்டம்தான், முச்சடி அழிக்க முடியும். அந்த நிலைமை தான் இப்போது வந்து கொண்டிருக்கிறது. பேருண்டு சும்மா சொல்வார்கள், நீ நானும் ஒன்று தான், உங்களுக்கு எல்லா உரிமையும் வழங்கப்பட்டு உள்ளதுண்டு. ஆனால் அப்படி நடைமுறையில் அப்படி இல்லை, நடைமுறையில் அப்படி இல்லை. சொல்வார்கள், ஒரு கண்ணுக்கு சுண்ணாம்பும் இன்னொரு கண்ணுக்கு வெண்ணையும் பூசுறாண்டு, ஒரே மாதிரி இல்லை. அப்படி இன்னொரு படத்தில் ஒரு வடிவேலம் வடிவேல் என்ற பகுதி ஒன்று இருக்குது. எனக்கென்றால் ரத்தம், உனக்கென்றால் என்ன தக்காளி சாரோ என்ன கொண்டு பிடிச்சி பகுதின்னு இருக்கல்ல, அப்படி அதே மாதிரி. அப்போ அதே மாதிரி சாமி அதை பா நடைமுறை சொல்லுக்கும் செயலுக்கும் இல்லாத நடைமுறை நடைமுறையில் இல்லாட்டில் ஒரு நாளும் பிரச்சனையை தீர்க்க முடியாது. தீர்க்க முடியாத பிரச்சனை என்று இல்லை, தீர்க்கக்கூடிய மனப்பக்குவம் இருக்க வேணும். மனப்பக்குவம் இருக்கும். உண்மையான ஒரு நாடு, நாகரிகமுள்ள நாடு எது என்று கேட்டால், தனது நாட்டில் உள்ள சிறுபான்மை மக்களையும் சிறுபான்மை இனத்தையும் தனக்கு சமனாக எந்த நாடு பாவிக்கின்றதோ அந்த நாடு தான் உண்மையாக நாகரிகம் உள்ள நாடு என்று சொல்வார்கள். அந்த அதோடு ஒப்படைக்க நாம் இப்போது இருக்கும் கனடிய தேசம் ஓரளவுக்கு நாங்கள் திருப்திப்படலாம். இங்கே பல்கலாச்சார நாடு சொல்வார்கள், எல்லா மக்களுக்கும் கணிசமான உரிமைகள் வழங்கப்பட்டு வருகின்றன. ஆனால் நம்முடைய தாய் நாடாம் இலங்கையிலே அது இன்னமும் வரலை. பேச்சளவில் தான் இருக்குது, பேச்சளவில் தான் இருக்குது, செயலளவிலே இன்னமும் வரலை. இதே பிரச்சனை தான் மக்களுக்கு ஏற்படும். இந்த பிரச்சனை எப்போ ஒரு அரசு தன்னுடைய மற்ற மக்களையும் பெரும்பான்மை இனத்துக்கு சமனாக நடத்தி நம்முடைய அடிப்படை பிரச்சனை தீர்த்து வைக்கின்றதோ அன்றைக்கு தான் நம்முடைய அவலங்கள் முடிவுக்கு வர வாய்ப்புண்டு. முடியாத ஒன்று ஒன்று இல்லை, முடியாத ஒன்று இல்லை, முடிகிற அதை முடித்து வைக்கிற மனப்பக்குவம் தான் முக்கியமாக. அப்படி செய்தால் தீர்க்க வைத்து முடியாத பிரச்சனை ஒன்றும் இல்லை. அல்லது நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் இன்னும் பிரச்சனை கூடி கூடி எங்கே போய் முடியுமோ தெரியாத நிலைமையில தான் நாங்கள் இன்றைக்கு இருக்கின்றோம். அந்த நிலைமை தான் நாளுக்கு நாள் போய்கொண்டிருக்கின்றது. யார் பார்ப்போம், இந்த அரசாங்கம் இந்த அரசாங்கம் சொல்லுக்கும் செயலுக்கும் சம்பந்தம் உள்ளதா அல்லது பழைய வல்லவி பழைய கிளவி கரவைத்தரவடி என்று சொல்கிற மாதிரி வெளியில தான் இப்படியான நடைமுறையிலே பல கஷ்டம். உண்மையாக நடைமுறை வெளி எதிர்கட்சியாக இருந்தோண்டு எதையும் சொல்லலாம். ஆட்சிக்கு வரும்போது தான் அதுன்ற சிக்கல் எவ்வளவு தூரம் நடைமுறை சாத்தியமானவர் உணர்ந்து கொள்ளணும். முதல் பெரும்பான்மையின மக்கள் தங்களுடைய மனதை சிறுபான்மை மக்களும் எங்களுடைய சகோதரர்கள் தான். இந்த நாட்டை அனைவரும் ஒன்று சேர்ந்து ஒரு கோடி தேரெழுத்தா ஓடாதேரும் ஓடும், ஓடியே தீரும். அந்த நிலத்தில் அந்த எண்ணத்தில் மக்களையும் பாவிச்சு அந்த எண்ணம் அந்த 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 மனப்பக்குவம் மக்கள் மத்தியிலே உருவாகும் போது தீர்க்க முடியாது என்ற பிரச்சனை எதுவுமே இல்லை. நாங்களும் நன்றாக வாழ்வோம், நாங்கள் வாழ்வோம், அனைவரும் வாழ்வோம், அனைவரும் வாழ்வோம், நன்றாக வாழ்வோம். அந்த நிலை அந்த நாட்களைத்தான் தேடி எதிர்பார்த்து நாங்கள் காத்திருக்கின்றோம். காலந்தால் பதில் சொல்ல வேண்டும், காலந்தான் பதில் சொல்ல வேண்டும். நன்றி, வணக்கம். வழமை போல் இந்த வீடியோ இது உங்களுக்கு பிடிச்சு கொண்டால் எனக்கு ஆதரவு தாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எனக்கு ஆதரவு தாருங்கள். மீண்டும் நன்றி. இது இடைக்காடன். நன்றி இடைக்காடன்.